பொதுவாக பேசுவது பழக்கம். ஆனால் அதை விட கொஞ்சம் கடினமானது பாரதிதாசன் கண்ட பெண்ணாக வாழ்வது. ஏன்னா கும்மி அடிச்சிடலாம், எல்லாம் ஒழிச்சிடலாம் அப்படின்னு, அதுவும் கடினம்தான். அது எளிது அப்படிங்கிற பொருளில் நான் சொல்லலை. ஆனால் அது முதல் படி. யார் வேண்டுமானாலும் அதை சொல்லிடலாம். ஆனால் சொல்ல முடியாத பேர் ரெண்டு இருக்கு. அந்த உரிமைகளையெல்லாம் நாம் அனுபவித்து கொண்டால் கூட இந்த உரிமைகளுக்கு காரணமானவர்கள் யார் என்று சொல்ல முடியாத பெண்கள் தவிக்கிற பெயர்கள் சில உண்டு. ஒன்று ரெண்டுன்னு இல்லை. ஒன்று தந்தை பெரியார், இரண்டாவது புரட்சி கவிஞர் பாரதிதாசன், மூன்றாவது சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்த மூன்று பெயரையும் நீங்கள் பெண்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்னேற்றத்தில் பிரிக்க முடியாது. மூடநம்பிக்கைகளை தகர்த்து நம்முடைய ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் நம்முடைய பாட்டிகளின் கதைகளை கொஞ்சம் கேட்டவர்களுக்கு கூட நாம் இன்று அடைந்திருக்கிற வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு சமூக இயக்கம் அடிப்படையாக இருந்தது என்பதும், அந்த இயக்கத்தை நடத்தியவர் தந்தை பெரியார் என்பதும் வரலாற்று உண்மை. ஆனால் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்லது விருப்பு வெறுப்புகளுக்காக அதனை சொல்லாமலே பெண்ணுரிமை பற்றி பேசுகிற பல சிறந்த பேச்சாளர்களை நீங்கள் பார்க்க முடியும். சில வரலாற்று செய்திகளை கூட ஒரு புகழ்பெற்ற பேச்சாளர் பேசுகிறார். இந்தியாவில் பெண்களுக்கு எப்போது முதலில் வாக்குரிமை கிடைத்தது என்றால், இங்கிலாந்து பெண்கள் போராட்டம் நடத்தினார்கள், அதனால் அங்கு வாக்குரிமை கிடைத்தது, அப்போது இந்தியாவிலும் பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்தது. அது அல்ல செய்தி. இங்கிலாந்து பெண்களுக்கு வாக்குரிமை கிடைப்பதற்கு முன்னால் இந்தியாவிலேயே சென்னை ராஜதானியை ஆண்ட, சென்னை மாகாணத்தை ஆண்ட நீதி கட்சி ஆட்சி பெண்களுக்கு முதல் முதலில் வாக்குரிமை வழங்கியது இந்தியாவிலேயே. அப்ப இங்கிலாந்து பெண்களுக்கு முன்னாலேயே இங்கு வழங்கப்பட்டது. இதை தவிர அல்லது இதற்கு சற்று முன்னதாக அந்த வாக்குரிமை வழங்கியது திருவிதாங்கூர் சமஸ்தானம், அவர்களுடைய பகுதிக்கு உள்ளே வழங்கப்பட்டது. அதனை ஒரு ஆட்சியாக வழங்கியது நீதி கட்சி ஆட்சி. இதை சொல்லிட்டு போறதுல என்ன பிரச்சனை? அது சொல்லக்கூடாது.
அது எங்கேயோ இடிக்குது, அதுதான் பிரச்சனை. நீங்க இந்தியாவில் பெண்கள் நிலை அப்படின்னு ஒரு கட்டுரை எழுத சொன்னா அல்லது பேசினால் 100க்கு 95 பேச்சாளர்கள் எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, வேத காலத்தில் பெண்கள் மதிக்கப்பட்டார்கள். நம்ம பார்த்தோமா? படிச்சோமா? இல்லை அதுக்கு ஏதாவது ஆதாரம் நம்மிடம் இருக்கா? இல்லை. ஆனால் எங்கோ ஒன்றை உயர்த்தி சொல்ல வேண்டும் என்கிற ஒரு பொது புத்தியும், இன்னொன்று உண்மையிலேயே உயர்ந்ததாக இருந்தாலும் அதை பொதுவெளியில் அங்கீகரிக்க கூடாது என்கிற ஒரு பொது மனநிலையும் பொது என்று சொல்லும்படியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொது புத்தி, பொது மனநிலை, சோசியல் சைக்கி என்பவற்றுக்கு ஊடாக இப்படி பதிக்கப்பட்ட பெயர்களில் ஒன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பெயர். எனக்கு பாரதியார் கவிதைகளை படிக்கும் பொழுது ஏற்படுகிற பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று ஒருவர் அந்த காலத்தில் சொல்லுவதென்பது எளிது அல்ல என்பதை 100க்கு 100 நாம் ஏற்றுக்கொள்ளும் போதே, ஒரு பெண் குழந்தையை பார்க்குறோம், பெண் குழந்தையை பார்த்து சும்மாவே பெண் குழந்தைன்னா அதை அழகோடு இணைப்பது தான் நம்முடைய இயல்பு. சட்டையெல்லாம் பார்த்தா கூட ஆம்பளை பசங்களுக்கு ஒரே சட்டை தான், ஒன்று டிராயர் இல்லைன்னா பேண்ட், வேற மாடலே இல்லை. ஆனால் பெண் குழந்தைக்கான உடைகள் அது சரியா தப்பாங்கிறது அப்புறம், ஏன் பெண் குழந்தைய அப்படியே அலங்காரமாகவே பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று. எல்லாருக்குமே முதல்ல அதுதான் தோன்றும். நமக்கே அப்படி தோன்றும் போது ஒரு கவிஞருக்கு எப்படி தோன்றும்? அந்த குழந்தைய சோலை மலரே, சொர்ணத்தின் வார்ப்படமே, அன்னத்தின் தூவி அனிச்ச மலரெடுத்து சின்ன உடலாக சித்தரித்த மெல்லியலே, அது அந்த தோற்றம் காலை இளம் சூரியனை காட்டும் பளிங்குருவே. இதில் இவ்வளோ மென்மையான குழந்தை. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு கவிஞருக்கு ஐயோ இந்த குழந்தைக்கு இந்த நாட்டில் என்ன ஆகுமோன்னு ஒரு பயம் வருது. பார்த்தோம் நம்ம ஒரு மருத்துவர் என்ன டியூட்டிக்கு போய் எல்லாரும் வேலைக்கு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு காப்பு நிறைந்த மருத்துவமனையில் ஓய்வெடுக்க சென்ற ஒரு பெண்ணுக்கு நடந்ததை நம்மளால் படிக்க முடியல. அதனுடைய இறப்பு ஆய்வு கூறு சொல்லுகிற செய்திகளை நம்மால் படிக்க முடியல. இதான் நம்ம பக்கத்தில் காரைக்காலில் ஒரு 8 வயசு பெண் குழந்தை அது குதறப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எங்கே போச்சு, யார் பார்த்தாங்க, அதுக்கு ஒரு சிசிடிவி காட்சியில் அந்த குழந்தை வர்றதை காமிக்கிறாங்க. ஒரு 8-9 வயசு பெண் குழந்தை, இந்த பெட்டிக்கோட் மாதிரி ஒரு கவுன் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தலைமுடி ஆடிட்டு கிடக்கு, அப்படி குதிச்சு குதிச்சு ஓடிட்டு போகுது அந்த சாலையில், ஏதோ கடைக்கு போயிட்டு வருது. அந்த குழந்தைக்கு தெரியுமா இன்னும் ஒரு 10 நிமிடத்தில் இந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகுது, ஏன் அப்படி நடக்குது, அதன் முடிவு இப்படி இருக்கும், அது ஏன் அந்த இறுதி நிமிடங்கள் என்பவை வயதானவர்களுக்கே திடீர்னு போயிட்டாருங்கன்னா நல்லதுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் மரணம் வந்து வலியற்றதாக இருக்கணும். ஆனால் ஒரு 9 வயது குழந்தைக்கு, ஒரு 20 வயது பெண்ணுக்கு இந்த சமூகம் கொடுக்கிற அந்த மரணமும், அந்த மரணத்துக்கு குற்றவாளியாக யார் யாரையெல்லாம் சொல்கிறோம், ஏன் உன் பிள்ளையை நீ பார்க்கல, எங்கே போச்சுன்னு தேட மாட்டியா, அந்த குற்றவாளியை தவிர அல்லது அந்த குற்றத்தை நியாயப்படுத்துகிறவர்களை தவிர எல்லாரையும் கேள்வி கேட்கிறோம். அந்த மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி கேட்டிருக்கிறார், ஏன் இந்த பொண்ணு மட்டும் தூங்க போனா? ஆக நம்ம நாட்டில் சில காரணங்களை வச்சிருக்கிறாங்க. என்னென்னலாம் பண்ணால் உங்களை கொலை பண்ணலாம், எத்தனை மணிக்கு போனால் உங்களை கொலை பண்ணலாம், யார் கூட போனால் உங்களை கொலை பண்ணலாம், எந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போனால் உங்களை கொலை பண்ணலாம். இது வந்து ஒரு கலாச்சாரம் உள்ள நாடா? அப்போ இந்த நாட்டில் ஒரு பெண் குழந்தைய இதே மாதிரி சோலை மலரே சொர்ணத்தின் வார்ப்படமே காலை இளம் சூரியனை காட்டும் பளிங்குருவே அன்னத்தின் தூவி அனிச்ச மலரெடுத்து சின்ன உடலாக சித்தரித்த மெல்லியலேன்னு வளர்த்தா என்ன ஆகும்? அதை பாடும்போதே அவருக்கு ஒரு எச்சரிக்கை, நோ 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 நான்சென்ஸ் அப்படின்னு அவருக்கே தோணுது. அதனால் மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே, புன்னிற் சரம் விடுக்கும் பொய்மதத்தின் கூட்டத்தை கண்ணில் கனல் சிந்தி கட்டவிழ்க்க கட்டடிக்க வந்தவளே, தெய்வீகத்தை நம்பும் திருந்தாத பெண்குலத்தை உய்விக்க வந்த உவப்பே பகுத்தறிவேன், வாயிலிட்டு தொப்பை வளர்க்கும் சதிக்கிடங்கை சாமி என்று காசு தரும் கொள்கை தவிர்ப்பவளே, சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு. இதை தொட்டிலேயே இந்த எச்சரிக்கையை விழிப்புணர்வை ஏற்படுத்தினால்தான் அந்த குழந்தை எதிர்காலத்தில் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று குழந்தையில் கொடுத்த அந்த உளவியல், அது அந்த குழந்தையினுடைய ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு வாழ்க்கை படிவத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் எப்படி மாற்றம் பெறுகிறது என்பதையும், அந்த பெண்கள் வாழ்க்கை நீ முன்பு நினைத்ததை போல் இல்லை.
இன்றைக்கு புவியில் பெண்கள் வளர்ந்து விட்டார், அவர்கள் நிலை எப்படி இருக்கிறது என்று காட்டுவதையும் நாம் இன்றைய பெண்களுக்கு சொல்லுவதற்கு பாரதிதாசன் என்ற அந்த பெரும் கவிஞனுடைய அந்த கருத்தும் அந்த வலிமையும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்லப்பட வேண்டும். அப்படி சொல்லாமல் தவிர்க்கிற நேரத்தில் ஏன் பாரதிதாசனை பேசாமல் இருக்கிறார்கள் என்ற கேள்வி சில பேருக்கு ஒரு அறச்சீற்றத்தை ஏற்படுத்தும். அத்தகைய அறச்சீற்றம் கொண்டவர் தான் நம்முடைய காவல்துறை அதிகாரி வனிதா அவர்கள். ஆகையினால் அவர் பாவேந்தர் விருது வழங்க வந்திருப்பது என்பது மிக மிக பொருத்தமான ஒன்று. இந்த விருது பெறுகிறவர்களும் அதற்கேற்ப என்னுடைய அன்புக்குரிய பேராசிரியர் மல்லிகா அவர்கள் உட்பட அத்தனை பேரும் அதற்கான தனி தகுதி படைத்தவர்கள், சிறப்பு பெற்றவர்கள். அவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலில் 2 நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒன்று பாண்டிய நாட்டு இளம் சிட்டுக்கள் என்ற நூலை எழுத்தாளர் பழ ரவீந்திரன் அவர்கள் ஒரு கதை காவியமாக எழுதியிருக்கிறார். அதனுடைய சுருக்கத்தை அவரே என்னிடம் கதையாக சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது அவருடைய இயல்பான மனப்போக்கும் புரிந்தது. இந்த கதையின் மூலமாக படித்த பெண்கள் என்பவர்கள் மற்றவர்களுக்கு நடக்கிற தீங்குகளை எதிர்த்து குரல் கொடுப்பார்கள், கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உள்ள கிடக்கை பதிவு செய்திருக்கிறார். அது கதையாக இன்னும் படிக்க வேண்டும். கொஞ்சம் அவர்களும் இந்த நூலை வெளியிடக்கூடிய நம்முடைய பாராட்டுக்குரிய ஆதிரா முல்லை அவர்கள் ஒரு தனி மனிதராக தன்னோடு இத்தனை பேரை இணைத்து கொண்டு தான் செய்ய வேண்டிய பணிகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் ஆதிரா முல்லை. அந்த ஆற்றலோடு அவர் இந்த தொகுத்திருக்கக்கூடிய பாவேந்தர் எனும் யுகப்புரட்சி என்ற தலைப்பிலான கட்டுரைகள், அது ஒவ்வொரு கட்டுரைக்குமே திறனாய்வு உரை தேவைப்படும். ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது என்னன்னா, சில பேரை அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக என்னையும் பார்த்துட்டே இருக்கிறாங்க மேடைகளில். நானும் அவர்களையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படியே பார்த்து கொண்டிருக்கிற ஐயா அமுத பாரதி போன்றவர்கள் என்னன்னா இன்று வரை அதே நிலையில் பயணம் செய்கிறோம். எங்கள் சேலத்து நண்பர் ராமானுஜம், இது அவருடைய நாங்கள்லாம் ஒரு ஊர். இப்படி நாம் வளரக்கூடிய அந்த சூழலில் அந்த கொள்கையோடும் ஒத்த உணர்வோடும் முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட நம்முடைய உண்மையான இயல்பை மதிக்கிற அந்த நட்புகளோடும் வாழ்வது என்பது மிகப்பெரிய நல்வாய்ப்பு. அத்தகைய ஒரு நண்பர் குழாமோடு ஆதிரா முல்லை அவர்கள் இந்த தொகுப்பு நூலை கொண்டு வந்திருக்கிறார். அதில் நம்முடைய ஐயா தமிழன்பன் அவர்கள் தொடங்கி அவருடைய தான் முதல் கட்டுரை.
அவர் தொடங்கி அவரை விட பெரிய தகுதி வாய்ந்தவர்கள் இன்னைக்கு யாரும் அவருக்கு நிகராக இல்லை, நிறைய பேர் இருக்கிறார்கள். அவருடைய இடத்துல அவர்தான் 10 ஆண்டுகள் புரட்சி கவிஞர் பாரதிதாசனோடு தங்கியிருந்து பணியாற்றியவர். அவருடைய இயல்புகளையெல்லாம் அறிந்தவர். முல்லைச்சரம் ஆசிரியர் ஐயா பொன்னடியானவர்கள் அவர்கள் இறுதி காலம் வரை புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு தொண்டு செய்து உடன் இருந்தவர்கள். அவங்களாம் சொல்கிற அந்த நிகழ்ச்சிகளை கேட்கும்போது, படிக்கும் பொழுது, மறைந்த கவிஞர் முருகசுந்தரம் அவர்கள், அவர் பாரதிதாசன் அவர்களை பற்றி தனித்தனியாக ஆய்வு நூல்களை கொண்டு வந்தார். அரும்புகள் மொட்டுகள் என்று பல தலைப்புகளில் அந்த செய்திகளை படிக்கும் பொழுது அவ்வளவு வியப்பாக இருக்கும். நாம் எக்ஸென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறோம். பாரதியார் மட்டும் அல்ல, இப்படிப்பட்ட உளம் வாய்த்த கவிஞர்கள் எல்லோருமே அப்படித்தான் இருப்பார்கள். தன் சொந்த மகளுடைய திருமணத்தை பற்றி அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. குடும்ப விளக்கு யாரை வைத்து எழுதினாரோ அந்த மகள் சரஸ்வதிக்கு திருமணம் பண்ணணும், மாப்பிள்ளை பார்க்கணும். யார் பார்ப்பது என்றால் கானாடுகாத்தான் வைசு சண்முகம் அவர்களுடைய வாழ்க்கை துணைவர், அவருடைய மனைவி வைசு மஞ்சுளா பாய், அவர் தான் மாப்பிள்ளை பார்க்கிறார். மாப்பிள்ளை பார்த்து அந்த திருமணத்திற்கு பத்திரிகை அடித்தது யாருன்னா தந்தை பெரியார். இதில் என்ன வியப்புன்னா, இந்த திராவிட இயக்கம் அப்படிங்கிறத பற்றி பல பேருக்கு ஏதோ வாட்ஸ்அப்பில் வர்றது மட்டும்தான் தெரியும். அதில் பாதிக்கு மேலே எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். இதனுடைய வரலாறு பலருக்கு தெரியாது. அந்த திருமண பத்திரிகையை அழைப்பவர்கள் யார் என்றால் ஈவே ராமசாமி, வைசு மஞ்சுளாபாய். இந்த பக்கம் பார்த்தா தனி மற்ற இந்த நாங்களும் அழைக்கிறோம்னு ஒன்று வரும்ல அன்போடு, அதில் தான் கானாடு காத்தான் வைசு சண்முகம் செட்டியார் பேர் அங்கே தான் இருக்குது. ஏன்னா திருமணத்தை நடத்துகிறவங்க மஞ்சுளாபாய். அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, என்ன மாப்பிள்ளை வீடு வரப்போகிறாங்க, வீடு இப்படி இருக்கே அப்படின்னு அவங்களே ஒட்டடை அடித்து பெண்ணுக்கு புடவை கட்டி விட்டு, போடுறதுக்கு நகை இருக்கா இல்லை, தன்னுடைய நகைகளை கழட்டி போட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார். இவங்கெல்லாம் யாரும் ஒருவருக்கொருவர் உறவு கிடையாது. வைசு மஞ்சுளாபாய் சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவர். இளம் விதவையாக இருந்து பெரியார் இயக்கத்தில் சேர்ந்து அன்னை நாகம்மையாருடைய முயற்சியினால் அவர் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளுகிறவர். இப்படியெல்லாம் அவரைத்தான் தன் உடன் பிறந்த தங்கையாக புரட்சி கவிஞர் கருதினார். இப்படியெல்லாம் செய்திகள் கவிஞர் பொன்னடியானவர்கள் எழுதியிருக்கிறார். அவர் முத முதல்ல பார்க்கும்போது, என்ன நீ இப்படி ஒல்லியா இருக்கிற, நல்ல எலும்பு கறியெல்லாம் சாப்பிட மாட்டியா அப்படின்னோடனே அவர் பயந்து போய், இல்லைங்க நான் சைவம். சைவமா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டு திட்டார். நாசமாக போச்சு, எல்லாம் இப்படி வெறும் பருப்பு சாம்பாரை தின்னுட்டு நீங்கள்லாம் போய் இராணுவத்தில் சேர்றதுனால தான் சீனாக்காரன் ஜெயிக்கிறான் அப்ப இராணுவத்துக்கு போனாலும் இப்படிதான் இருப்பாங்க, அவங்களும் சைவம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால உடம்புல எப்படி தெம்பு வரும் அப்படின்னு கேட்டு அவர் போட்ட சத்தம், அந்த புளி கருவாடு எடுத்துட்டு வா அப்படிங்கிறாராம், புளி வத்தல். அதை கேட்ட உடனே வந்தவருக்கு எப்படி இருக்கும், இல்லை நாங்கள் சாப்பிடல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து ஒருவர் வாழ்வது என்பது ஒரு அரிய செய்தி. அத்தகைய வாழ்க்கைக்கு உரியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். அதனால் அவருடைய அழகியல் ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க, அழகின் சிரிப்பு. அதை நினைக்கும் போது அந்த சொல் ஒவ்வொன்றும், அந்த பொதிகை மலை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்து பூந்தாதுவாரி நதி தழுவி அலைகளின் உச்சிதோறும் சதிராடி சென்னல் சிலிர்க்க சென்னல் அடிதொடரும் மடை புனலும் சிலிர்க்க என்றன் சிந்தை உடல் அணு ஒவ்வொன்றும் சிலிர்க்க செல்வம் ஒன்று வரும் அதன் பேர் தென்றல் காற்று. எங்கிருந்து எப்படி சொல்லே அப்படி அருவி மாதிரி நம்மளை சிலிர்க்க வைத்து கொண்டு வருகிறது. சட்டை இல்லாமல் உட்காந்து கவிதை எழுதி கொண்டிருக்கிறார். வேர்க்குது, காற்று வருது, காற்று நல்லா இருக்குது, ஆனால் காற்று சும்மா போகாது, எழுதிய தாளை கலக்கிது. அவர் தென்றலை கேட்கிறார், எழுதிய தாளை நீ ஏன் கிளப்பினை என்றேன், புழுதியை துடைத்தேன் என்றாய். இதுக்கு மேலே என்ன, குழந்தையோட சின்ன முடி, அந்த சுருட்ட முடி, சின்ன குழந்தையுடைய பட்டு மாதிரி அந்த சுருண்ட முடி அப்படி ஆடுது. கரும்பட்டு வெண்மயிர் போர் போய் காற்றிலே ஆட கண்டோர் விரும்பட்டும் என்றேன். அதுக்காக ஆடுதான், பார்த்து நீ ரசிச்சுக்கோ அப்படின்னு அந்த கரும்பட்டு வெண்மயிர் போய் காற்றிலே ஆட கண்டோர் விரும்பட்டும் என்றே அப்படின்னு அந்த ஆடிய அந்த சுருள் முடிய குழந்தையுடைய அந்த அழகை சொல்லும் பொழுது மெல்லென அதிர்ந்த மின்னல் அந்த செல்வ குழந்தையின் சிரிப்பு அப்படின்னு அந்த குழந்தையுடைய சிரிப்பை சொல்லுவதும், கூடக்கார குறவன் வந்து பாட பாட குரத்திதான் கூட கூட பாடி ஆடி குலுங்கி குலுங்கி சிரித்தனள், தேட தேட கிடைத்திடுமோ சிறுத்த இடுப்பின் நொடிப்புகள். இது நீங்கள் வேற டான்ஸில் பார்க்க முடியாது. தேட தேட கிடைத்திடுமோ சிறுத்த இடுப்பின் நொடிப்புகள்னு கூடைக்கார குரத்தியினுடைய அந்த ஆடல் அழகு. இதெல்லாம் பார்த்து அது அழகியலாகட்டும் சமூகமாகட்டும், பெண்களை பற்றிய அந்த அக்கறை, சமூக மாற்றம் பற்றிய எண்ணம், இது அத்தனையிலும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனை புரிந்து கொள்வது என்பது ஒரு அறிவு வளர்ச்சியின் அடுத்த கட்டத்தை அடைவதற்கான நிலை. அந்த நிலையில் அதற்கு மேல் உச்சம் தொட்டவர்களுடைய ஆய்வு கட்டுரைகளை தொகுத்த பணி என்பது ஆதிராமுல்லை அவர்கள் செய்திருக்கிற மிக பெரும் பணி.
இது ஒரு சிறந்த திறனாய்வுக்கு உரிய ஒரு நூல். அதே போல திரு பழ ரவீந்திரன் அவர்களுடைய அந்த கவிதை கதையும் படித்து கருத்து சொல்லப்பட வேண்டியது என்கிற அளவில் இந்த விழாவில் எனக்கு இந்த உரையாற்ற வாய்ப்பினை அளித்த ஆதிரா முல்லை அவர்களுக்கும் மற்றும் உள்ள அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை.
Subscribe Minnal Kalaikoodam.